நாமக்கல் மாவட்டத்தில் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை அமைந்த பின்னால் மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனை இரண்டு இடங்களுக்கு தரப்பட்டது. ஒன்று ராசிபுரம், இணையான ஒரு மருத்துவமனை திருச்செங்கோட்டிலே. திருச்செங்கோட்டிலே இருபத்தைந்து கோடி ரூபாய் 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 செலவில் கட்டப்பட்ட மருத்துவமனை முழுமையாக பணி முடிந்திருக்கிறது. மொத்தம் அறுபதாயிரம் சதுரடி கொண்ட கட்டடமாக இது உயர்ந்திருக்கிறது. இருநூத்தி இருபத்தைந்து படுக்கை வசதி கொண்டதாக இந்த மருத்துவமனை இன்றைக்கு இருக்கிறது. இரண்டு ஆபரேஷன் தியேட்டர்கள் இந்த புது கட்டடத்திலே, இன்னொரு ஆபரேஷன் தியேட்டர் பழைய கட்டடத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் ஒரு நவீனமயமான ஒரு மருத்துவமனையாக திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை இன்றைக்கு திறப்பு விழாவிற்கு தயாராக இருக்கின்றது. நாளை மறுதினம் நவம்பர் ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கின்றார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நாளை காலை திருச்செங்கோட்டிற்கு வந்து எங்களோடு இந்த மருத்துவமனையிலே நின்று திறப்பு விழாவின் போது அதிலே பங்கேற்கிறார்கள். இது வெகு நாளைய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு மருத்துவமனை இன்றைக்கு கட்டடம் முடிக்கப்பட்டு திறக்கப்படுகிறது என்று சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பிட்ட காலத்திலிருந்து ரொம்ப தாமதமாகாமல் திட்டமிட்டபடி இந்த மருத்துவமனை திறக்கப்படுகிறது என்பது ஒரு சந்தோஷமான உண்மை. இந்த கட்டடம் கட்டுகின்ற அந்த பணியில் ஈடுபட்டிருந்த அத்துணை பொதுப்பணித்துறை பொறியாளர்களுக்கும் ஒப்பந்தக்காரருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்செங்கோட்டுக்கு இந்த மருத்துவமனையை அளித்து இந்த மருத்துவமனை உருவாக காரணமாக இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை திருச்செங்கோடு மக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு எப்போதும் உறுதுணையாக இருந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மருத்துவத்துறையினுடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி. அதே போல இந்த மருத்துவமனையிலே உள்ள வசதிகளை அவ்வப்போது மருத்துவத்துறையினுடைய ஜேடி அவர்களுடைய தலைமையிலே இங்கு பணியாற்றுகின்ற மருத்துவர்கள் அவ்வப்போது ஆலோசனையை வழங்கி மக்களுக்கு சிறப்பாக பயன்படக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இது உருவாக காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு சிறப்பான மருத்துவமனை, இந்த ஆட்சியினுடைய சாதனை. நாளை மறுநாள் ஐந்து பதினொன்று காலை பத்து மணிக்கு மருத்துவமனையை முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக திறக்கின்றார். அந்த நேரத்திலே திருச்செங்கோட்டினுடைய அடையாளமாக இருக்க போகின்ற இந்த மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். எல்லோரும் இதிலே பங்கு பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும்.
இதுல கூடுதலா ஏதாவது புது வசதிகள், ஏற்கனவே பழைய மருத்துவமனையில இல்லாத வசதி என்ன புதுசா பண்ணி
படுக்கை வந்து அதிகப்படுத்தியிருக்கோம். ஒண்ணு, இப்ப ஆபரேஷன் தியேட்டர்லாம் ஒரு நவீனமயமான ஆபரேஷன் தியேட்டர். நீங்க கட்டடத்தினுடைய அந்த லாபியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இது வந்து எந்த அளவுக்கு ஒரு சிறப்பா அது செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் வருகின்ற நோயாளிகளுக்கு அரசு மருத்துவமனை என்று அவர்கள் எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் தனியார் மருத்துவமனையிலே, சிறப்பான மருத்துவமனைகளிலே எப்படி உள்ளே நுழைந்து சிகிச்சை பெறுகிறார்களோ அதை போல வசதிகள் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் சிகிச்சைக்கு வருகிற பொதுமக்கள் கண்டிப்பாக பாராட்டுவார்கள் என்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே இருக்கின்றோம். மருத்துவமனைக்கு தேவையான அத்தனை இயந்திரங்களும் அத்தனை வசதிகளும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன.
பெரும்பாலும் வந்து இன்றைக்கு மருத்துவமனைக்குள்ளே இருக்கின்றது. ஆனால் உடனடியாக இந்த மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வரும். திறந்த உடனேயே இது செயல்பாட்டுக்கு வரும்.
எலும்பு முறிவு விபத்துக்கு மேல் சிகிச்சைக்காக வெளியில் அனுப்பி அதுக்கு இங்க தனிப்பிரிவு.
கண்டிப்பா அதுக்கான வசதிகள் இருக்கு, இடம் இருக்கு, அதுக்கான வசதிகள் இருக்கு. ஆஹ் அதுக்கு மேல மீறி ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு சொன்னா பக்கத்திலேயே நமக்கு அரசு கல்லூரி மருத்துவமனை இருக்கு, இந்த பக்கம் போனாலும் ஈரோடு இருக்கு. ஆனா வந்து கண்டிப்பா அதுக்கான பிரிவுகள்லாம் இங்கே இருக்கும்.
என்றையிலிருந்து மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வருகிறது? ஏன்னா பெட் வசதி எதுவுமே ஒன்றும் கொண்டு வரல, எல்லாமே ஓப்பன் ரூமா தான் இருக்கு.
அதாவது
அது என்னையிலேருந்து?
நூத்தி அறுபது பெட் ஆல்ரெடி வச்சிருக்கோம். நூத்தி அறுபது பெட் ஆல்ரெடி ஆபரேஷன்ல இருக்கு. பேஷண்ட்டை கீழே போட்டு பெட்டை கொண்டு வர முடியாதுல்ல. அடிஷனல் பெட் எல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் ரூம்குள்ள இருக்கு. எல்லாம் நீட்டா கிளீன் பண்ணி நீட்டா வச்சிருக்காங்க. திறந்த உடனே அது வந்து அடிஷனல் போட்டுருவாங்க. அதை வந்து ஷிஃப்டிங் பண்ணுவாங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு முழுமை அடையும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.